வணக்கம், இது News18 Tamil Nadu. செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எந்த அதிகாரியும் தவறு செய்யவில்லை என எப்படி அறிக்கை தாக்கல் செய்தீர்கள் என தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு குறித்த வழக்கில் சிபிஐக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி. துப்பாக்கிச்சூடு காலத்தில் பணியாற்றிய காவல்துறை உள்ளிட்ட அதிகாரிகளின் சொத்து விவரங்களை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவு. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் ஜாஃபர் சாதிக்கின் நீதிமன்ற காவல் வரும் 29ஆம் தேதி வரை நீட்டிப்பு. 15 நாட்கள் அமலாக்கத்துறை காவல் கோரிய மனு மீதான விசாரணை நாளை நடக்கும் என சென்னை மாவட்ட முதன்மை நீதிமன்றம் அறிவிப்பு. சிகரெட் கம்பெனிக்கும் பல்கலைக்கழகத்துக்கும் வித்தியாசம் இல்லையா? சித்தா சான்றிதழ் படிப்பு சான்றிதழை வைத்து சித்த மருத்துவம் பார்க்க இயலாது என சிறிய எழுத்துக்களில் குறிப்பிட்டுள்ளதால் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் கூறியதற்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி. விவாகரத்து பெற்ற இஸ்லாமிய பெண்களும் ஜீவனாம்சம் பெறலாம் என்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் அகில இந்திய முஸ்லிம் தனிச்சட்ட வாரியம் சீராய்வு மனு. தீர்ப்பு இஸ்லாமிய தனிச்சட்டத்தின் நடைமுறைகளுக்கு எதிராக இருப்பதாக மனுவில் குற்றச்சாட்டு. 4 நியமன எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைந்ததால் மாநிலங்களவையில் பாஜக எம்பிக்களின் பலம் 86ஆக குறைந்தது. முக்கிய மசோதாக்களை நிறைவேற்றுவதில் மத்திய அரசுக்கு சிக்கல் ஏற்பட வாய்ப்பு. ஒரு மாநில மாநாடு மற்றும் 4 மண்டல மாநாடுகளை நடத்த தவெக தலைவர் விஜய் திட்டம். திருச்சியில் முதல் மாநாட்டை நடத்துவதுடன் 100 சட்டமன்ற தொகுதிகளில் நடைப்பயணம் செல்லவும் ஏற்பாடு. வேகாத வெயிலில் நாங்களும் தான் கூவி கூவி ஓட்டு கேட்டோம் என மதுரை தொகுதி தோல்வி குறித்து முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஆதங்கம்.
நாங்க காமராஜர், நாங்க தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவா? நாங்களும் கூவி கூவி தான்ப்பா அழைச்சோம். வெயில வேகாத வெயில்ல அந்த சரவணனுக்காக ஓட்டு கேட்டோம். ஓட்டு கேட்டதுல எதுவும் கம்மியா இருந்துச்சா? கழக தொண்டர்கள் பம்பரமா தான் பணியாற்றினாங்க. இதுக்கு மேல எப்படி ஒரு கட்சியில வேலை பார்க்க முடியும்?
சிறுபான்மை மக்கள் அதிமுகவை இன்னும் நம்பவில்லை என்றும் பேட்டி. சிறுபான்மை மக்களின் மனநிலை மாறும் என்பதால் அதிமுகவினர் துவண்டுவிட வேண்டாம். நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து 5வது நாள் ஆலோசனையில் எடப்பாடி பழனிசாமி பேசியதாக தகவல்.
திருப்பதி கோயிலில் அட்ராசிட்டி செய்து பக்தர்களை காயப்படுத்தி வீடியோ வெளியிட்ட விவகாரம். வழக்கு பதிவு செய்து சம்மன் அனுப்பியதால் திருப்பதி காவல் நிலையம் செல்கின்றனர் டிடிஎஃப் வாசனின் வழக்கறிஞர்கள். நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. திருப்பூர், தேனி உள்ளிட்ட 10 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணிப்பு. சென்னை நகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை. வெப்பம் தணிந்து குளுமையான சூழல் நிலவுவதால் மக்கள் நிம்மதி. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேலும் 1,48,000 பேருக்கு தலா 1000 ரூபாய் வரவு வைப்பு. தமிழ்நாடு அரசு நடவடிக்கை. காவிரி நதிநீர் விவகாரம் குறித்து விவாதிக்க நாளை அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நடைபெறும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. காவிரி பிரச்சினை தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்துக்கு முதலமைச்சர் தலைமை ஏற்க பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தல். அனைத்து கட்சிகளையும் கூட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்த தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கோரிக்கை. ஊரகப் பகுதிகளில் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவாக்கம். திருவள்ளூர் மாவட்டம் கீழச்சேரி பகுதியில் திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவிகளுடன் அமர்ந்து உணவருந்திய முதலமைச்சர் ஸ்டாலின். தமிழ்நாட்டின் வழியில் நீட் தேர்வை ஒட்டுமொத்த தேசமும் எதிர்ப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு. கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற தயாரா என மத்திய அரசுக்கு கேள்வி.
நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா? இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா?
காவிரியில் உரிய நீர் திறக்க கர்நாடகா மறுப்பு தெரிவித்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசிக்க நாளை காலை அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்கள் கூட்டம் நடைபெறும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை முதல் வரும் 31ஆம் தேதி வரை காவிரியிலிருந்து நாள்தோறும் 1 TMC நீரை விடுவிக்க வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்காற்றுக் குழு பரிந்துரைத்தது. இதற்கு மறுப்பு தெரிவித்த கர்நாடகா நாளொன்றுக்கு வினாடிக்கு 8000 கனஅடி நீர் மட்டுமே திறக்க முடியும் என்று கூறியது. இந்நிலையில் ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணைப்படி தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய நீரை திறந்துவிட இயலாது என்று கர்நாடக அரசு கூறியது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் உத்தரவை உடனடியாக செயல்படுத்திட காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு கடிதம் எழுதியிருப்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
காவிரி ஒழுங்காற்றுக் குழுவின் ஆணைப்படி நீரை விடுவிக்காத கர்நாடகாவின் செயல் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை மீறியது என்று முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு விவசாயிகளின் நலனை பாதிக்கக்கூடிய இத்தகைய செயல்களை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்றும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலையில் காவிரி நீரை பெறுவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வது குறித்து நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் நாளை காலை 11 மணிக்கு தலைமைச் செயலகத்தில் அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டம் நடைபெறும் என்று மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். இக்கூட்டத்தில் அனைவரையும் கலந்து ஆலோசித்து சட்ட வல்லுநர்களின் கருத்தை பெற்று தமிழ்நாடு அரசு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முடிவு செய்யும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். இதனிடையே காவிரி நதிநீர் விவகாரம் தொடர்பான கூட்டத்திற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையேற்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழ்நாடு அரசு கூட்டியிருப்பது வரவேற்கத்தக்கது என்றாலும் இந்த கூட்டத்திற்கு முதலமைச்சர் தலைமையேற்று பங்கேற்காமல் ஒதுங்கி இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அன்புமணி தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் தலைமையில் கூட்டம் நடத்தப்பட்டால்தான் காவிரி விவகாரத்தில் தமிழ்நாடு எவ்வளவு உறுதியாக இருக்கிறது என்பதை கர்நாடகத்திற்கும் மற்றவர்களுக்கும் காட்ட முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு காவிரி நீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்து தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சிகளையும் கூட்டி ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வலியுறுத்தியுள்ளார். காவிரி நீரை பெற்றுக் கொடுத்து விவசாயிகளை காக்க வேண்டியது அரசின் கடமை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காவிரி விவகாரம் தொடர்பாக நாளை நடைபெற உள்ள அனைத்து சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கிறது. இது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சுபாஷ். சுபாஷ், நாளைய சட்டமன்ற கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் அஇஅதிமுக பங்கேற்கிறது தொடர்பான தகவல்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் தர வேண்டிய நீரானது ஒரு டிஎம்சியை தர வேண்டும் என்று காவேரி கர்நாடக அரசுக்கு காவேரி நீர் மேலாண்மை ஆணையம் அதே போல ஒழுங்காற்று குழு ஆகியவை அறிவுறுத்தி இருக்கிறது. ஆனால் அதை அவர்கள் தர முடியாது என்றும் 8000 கன அடி நீர் மட்டுமே தர முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தமிழகத்தில் கிளப்பி இருக்கிறது. குறிப்பாக டெல்டா விவசாயிகள் மத்தியில் பெரும் அதிருப்தியை கொண்டிருக்கிறது. ஏனென்றால் மேட்டூர் அணையிலேயே நீர் மிக குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் 4 முக்கிய அணைகளான கர்நாடகத்தில் நீரின் இருப்பு 75 டிஎம்சிக்கு மேலாக இருப்பதால் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு நாளை தமிழக அரசு அழைப்பு விடுத்திருக்கிறது. தமிழக சட்டப்பேரவையில் உள்ள அனைத்து கட்சிகளுடைய பிரதிநிதிகள் இதில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் இது நடைபெற இருக்கிறது. இதில் அதிமுக சார்பாக டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அல்லது முன்னாள் அமைச்சர் ஒருவர் கலந்து கொள்வார்கள். அதே போல மூத்த நிர்வாகி கலந்து கொள்வார்கள் என இருவர் கலந்து கொள்வதற்கான திட்டமிடல் இருக்கிறது. யார் கலந்து கொள்கிறார்கள், எப்பொழுது கலந்து கொள்கிறார்கள் என்பதற்கான அறிவிப்பு விரைவில் இன்று இரவோ அல்லது நாளை காலையோ நமக்கு தெரிய வரும். பாலா, மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நாளை இந்த ஜீவாதார பிரச்சனையில் தமிழக அரசு கூட்டியிருக்கக்கூடிய இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கிறது. யார் பங்கேற்கிறார்கள் என்பது நமக்கு இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல தெரிய வரலாம்.
நன்றி சுபாஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.